நமஸ்தே வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளைக்கு நீங்க கொடுக்குற கமெண்ட்ஸ், என்னோட நம்பருக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது, நிறைய வீடியோஸ் எனக்கு நீங்க ஷேர் பண்ணி விடுறீங்க. என்னோட வீடியோஸே எனக்கே ஷேர் பண்றது உண்மையிலே ஹாப்பியா இருக்கு. இதுல இந்த இதெல்லாம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னு உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும் போது எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. இன்னைக்கு டே 36ல நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்க சென்டென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம டெய்லி டே டு டே லைஃப்ல நம்ம பேசக்கூடிய சின்ன சின்ன சென்டென்ஸ், சின்ன சின்ன வார்த்தைகளை நம்ம வொக்காபுலரி கிளாஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால உங்களுக்கு இப்ப ரெண்டாவது மாசம் நம்மளோடது ரன் ஆயிட்டு இருக்கனால இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய வார்த்தைகளோட மீனிங்ஸ் எல்லாம், அதாவது நம்ம டெய்லி பேசுற சென்டென்ஸ் இல்லாம கொஞ்சம் டெய்லி பேசக்கூடிய ஆனாலும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்க வெக்காபுலரிஸ் பார்க்க போறது உண்மையிலே உங்களுக்கு லைஃப்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கண்டிப்பா இதுல நான் எழுதியிருக்க விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள். நீங்க பேங்க்ல ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பர்சன் கிட்ட பேசும்போது நம்ம அதாவது அபிஷியலா நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது பேசக்கூடிய வார்த்தைகளோட வெக்காபுலரிஸ் தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எனக்கு டெய்லி நான் கேட்டுட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம், யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம என்னோட வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா please kindly subscribe my channel. And நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், எனக்கு உங்களோட வீடியோஸ் எந்த அளவுக்கு உங்களை ரீச் ஆயிருக்கு அப்படின்றத எனக்கு ஒரு சின்ன கமெண்ட் அண்ட் லைக் எனக்கு கொடுத்தீங்கன்னா அதுல எனக்கு அதுதான் எனக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக் ஒவ்வொரு கமெண்ட், தயவு செய்து வீடியோ நிறைய பேர் பாக்குறீங்க, 1000 பேருக்கு மேல என்னோட வீடியோவை பாக்குறீங்களே தவிர அதுல நிறைய பேரு உங்களோட பெனிஃபிட்டை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு என்னைய அப்படியே விட்டுட்டு போறீங்களே. எனக்கு ஒரு சின்ன ஒரு லைக்காவது கொடுத்துட்டு போகணும், கீழே இருக்க ஒரு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் பண்ணல, கேட்டுட்டே இருக்கீங்களா நான் பேசுறத, தயவு செய்து பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே கீழே இருக்க லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு சின்ன ஒரு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்க சில அபிஷியல் வேர்ட்ஸோட வெக்காபுலரிஸ் தான் இன்னைக்கு லேர்ன் பண்ண போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாரும் வீடியோவை ஓட்டி ஓட்டி பாக்குறீங்க. என்கிட்ட என்னோட ஸ்டூடெண்டே நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் வீடியோவை ரன் பண்ணி ரன் பண்ணி பாக்குறீங்க. அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா கண்டிப்பா நான் கொடுக்குற எஃபர்ட் உங்களுக்கு பெனிஃபிட்டே போய் சேராது. ஏன்னா நீங்க ஓட்டி ஓட்டி பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எந்த இடத்துல சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. சோ அந்த மாதிரி டைம்ல நீங்க கத்துக்க வேண்டிய சில மேஜிக் வேர்ட்ஸ் எல்லாமே நீங்க ஒரு சில நேரத்துல ஸ்கிப் பண்ற மாதிரி ஆகும். நீங்க ஸ்கிப் பண்றதுனால நீங்க கத்துக்கக்கூடிய டே வந்து டிலே ஆயிட்டே போகும். இன்னைக்கு நம்ம டே 36ல இந்த அளவுக்கு நம்ம வந்து நிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கொடுக்குற ஃபுல் சப்போர்ட் அண்ட் என்னோட எஃபர்ட் இது ரெண்டும் சேர்ந்துதான் இன்னைக்கு உங்களை நான் இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன். அடுத்தது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஓரலா நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஓகே, சர்வீஸ். சர்வீஸ்னா நான் இன்னைக்கு உங்களுக்கு தமிழ்ல நான் எழுதல, தமிழ்ல நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஆனா நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல எழுதிட்டு வந்திருக்கேன். தமிழ் வழியா கத்துக்கும் போது இங்கிலீஷ்லயும் சில வேர்ட்ஸ் கத்துக்கிறது ரொம்ப ஈஸி. இது மூலமா ஸ்போக்கன் இங்கிலீஷும் கத்துக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பா இருக்கும். நான் ஸ்போக்கன் ஹிந்தி மட்டும் எடுக்கல, spoken English and all the class ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா சப்ஜெக்டுக்கும் டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன், கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன், ஸ்பெஷல் கிராமர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, எல்லாமே போயிட்டு இருக்கு. எந்த கிளாஸ் வேணாலும் ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. ஸோ 9500116572 நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட புக்கிங்கை புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, மேம் எனக்கு உங்ககிட்ட கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்றது தெரியல அப்படின்றாங்க. டைரக்டா என் நம்பரே நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்க என் நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் எப்படி பண்ணலாம், உங்களோட டைமிங் என்ன, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இப்போ பார்க்க போற விஷயங்கள் என்னன்னா, அபிஷியலா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், வெக்காபுலரி வேர்ட்ஸ், நியூ வேர்ட்ஸ் இன்னைக்கு கத்துக்க போறோம். இதை ஹிந்தில எப்படி சென்டென்ஸா பேசுறது அப்படின்றதும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? சர்வீஸ். சர்வீஸ்னா ஒரு வேலை செய்யறது. நம்ம ஒரு வேலையை வந்து இப்போ நம்ம ஒரு தொழில் செய்யறோம்ல, அதை வந்து என்ன சொல்லுவோம், ஒரு வேலை செய்யக்கூடிய விஷயங்களை சர்வீஸ்ன்னு சொல்லுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சேவா அப்படின்னு ஹிந்தில சொல்லுவாங்க. சேவானா நம்ம சோசியல் சர்வீஸ் நிறைய பண்ணுவோம். சோசியல் சர்வீஸ்ல நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்ம அனிமல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணி சர்வீஸ் பண்ணுவோம், இல்ல ஹியூமன்ஸ் வந்து ரொம்ப போரா இருக்கிறவங்களை இது பண்ணி நம்ம சர்வீஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம பப்ளிக்ல இருக்கிற பொல்யூஷன்ஸ் எல்லாம் வச்சு நிறைய நம்ம பப்ளிக் சர்வீஸ் பண்ணுவோம். சோ இந்த மாதிரி பப்ளிக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய வேலைய ஹிந்தில இங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவா அப்படின்னு சொல்லுவாங்க. சேவா, சேவா கரோ, சேவா கரோனா சர்வீஸ் பண்ண அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து கோவிலுக்கு சேவா பண்ணுவோம். அடுத்தது வெளியில இருக்கிற மக்கள், ஏழை மக்களுக்கு சேவா பண்ணுவோம். சேவான்றது சேவை, தமிழ்லையும் சேவை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால இது உங்களுக்கு புதுமையான வார்த்தை. அடடா இந்த வார்த்தை கூட நமக்கு தெரியலையே அப்படின்னு. நம்ம தமிழ்ல பேசக்கூடிய சரியா ரிலேட்டடான வார்த்தைகள் நம்ம ஹிந்திலையும் நிறைய இருக்கு. நம்ம தமிழ்ல நம்ம பேசக்கூடிய 1-2 வார்த்தைகள் சேம் வார்த்தை, சேம் மீனிங் ஒரு சில நேரத்துல ஹிந்திலையும் இருக்கு. அப்படிப்பட்ட முக்கியமான வார்த்தை தான் சேவா. சேவானா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, சேவை, சேவை, சேவை கழகம் அப்படின்னா சேவா, சேவா பண்ணக்கூடிய இடத்தை தான் சேவை கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எனக்கு ஒரு கமெண்ட்ல வந்து என்கிட்ட பர்சனலா கேட்டிருந்தாங்க, கிஸ்லியே அப்படின்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு. What for, என்ன விஷயத்துக்கு, கிசிலியே எதுக்காக நீ என்னை காண்டாக்ட் பண்ண, கிசிலேயே முஜே காண்டாக்ட் கியா, கிஸ்லியே மேரே சே பாத் கியா, ஏன் என்கிட்ட நீ பேசின, எதனால என்கிட்ட பேசின அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு பேசக்கூடிய வார்த்தைகளை ஹிந்தில எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிஸ் லியே, கிசிலியே எதுக்காக, எதற்காக அப்படின்னு அர்த்தம். கிஸ்லியேனா ஏன் என்ன அப்படின்னு அர்த்தம். என்ன எதற்காக, கிஸ்லியேனா எதற்காக. அடுத்தது சேவிங்ஸ். சேவிங்ஸ்ன்ற வார்த்தைக்கு ஹிந்தில என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. தெரியலன்னா இன்னைக்கு புதுசா வேர்ட்ஸ்ல, நியூ வேர்ட்ஸ்ல நம்ம கத்துக்க போற வார்த்தைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவிங்ஸ். சேவிங்ஸ்க்கு பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்ஜெட் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ப்ரொனன்சியேஷன்ல தான் ஹிந்தில வரும் பட்ஜெட். பட்ஜெட், பட்ஜெட், பட்ஜெட்னா சேவிங்ஸ். நம்ம பைசா சேர்த்து வைப்போம்ல, மேனே பைசா ருப்பையாக்கோ பட்ஜெட் கியா அப்படின்னா நான் பைசாவை சேர்த்து வைக்கிறேன். ருப்பையா, ருப்பையானா காசு அப்படின்னு அர்த்தம், பணம் அப்படின்னு அர்த்தம். ருப்பையாக்கோ பட்ஜெட், பட்ஜெட்னா பணம், பணத்தை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு பட்ஜெட். பானி பட்ஜெட் கரோ அப்படின்னா வாட்டர் சேவ் பண்ணி வைக்கிறது. சேவிங்ஸ் பட்ஜெட்னா சேவிங்ஸ் அர்த்தம். आपकी बचत में कितना अमाउंट है, कितना पैसा है அப்படின்னா உன்னோட பட்ஜெட்ல கித்தனா அமௌண்ட் है அப்படின்னா உன்னோட பைசால எவ்வளவு, உன்கிட்ட எவ்வளவு பைசா நீ சேவிங்ஸ்ல வச்சிருக்க. சேவிங்ஸ்ன்றதுக்கு ஹிந்தில சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? பட்ஜெட். பட்ஜெட்னா சேவிங்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பட்ஜெட் கர்னா அப்படின்னா டு சேவ். நீ வந்து சேவிங்ஸ் பண்ணு. உங்க வீட்டுல வந்து நீங்க சேலரி எடுத்த உடனே அதுல ஒரு சேவிங்ஸ்னு ஒரு அமௌண்ட் எடுத்து வைப்பீங்களா? சப்போஸ் எடுத்து வைக்கலன்னா எடுத்து வை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஹிந்தில எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்ஜெட் கர்னா. பட்ஜெட் கர்னா டு சேவ் அப்படின்னு அர்த்தம். டு சேவ்க்கு என்ன சொல்லுவாங்க? பட்ஜெட் கர்னா. டு சேவ்க்கு என்ன சொல்லுவாங்க? பட்ஜெட் கர்னா. அடுத்தது பாரோ. பாரோனா இப்போ வந்து நான் ஒரு 1000 ரூபாய் உங்ககிட்ட இருந்து நான் பாரோ வாங்கிக்கிறேன், இல்ல உங்க வீட்ல இருந்து ஒரு பாத்திரம் நான் கொஞ்ச நாளைக்கு எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிக்கிறேன், உங்க வீட்டுல இருக்கிற டிவி, கம்ப்யூட்டர், லேப்டாப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பாரோ பண்ணுவோம்ல. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா பாரோன்ற வேர்டு நமக்கு ஸ்கூல் டேஸ்ல இருந்து தெரியும். பென்சில் மூச்சே பாரோ கேளுது அப்படின்னா பென்சில் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு கடனா கொடு, கொஞ்ச நேரம் நான் எழுதிட்டு தரேன் அப்படின்னா பாரோ. பாரோனா கொஞ்ச நேரத்துக்கு வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தான் பாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ஹிந்தில சொல்லுவாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல, தெரியாதவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. உதார். உதார், உதார்னா உதார் கேலியே மேனே லியா ஏ சீஸ். ஏ சீஸ்னா ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். உதார் கேலியே ஏ சீஸ் லியானா நான் வந்து கொஞ்ச நேரத்துக்காக அந்த பொருளை நான் எடுத்திருக்கேன், அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? உதார். ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? உதார். பாரோனா என்ன சொல்லுவாங்க? உதார். உதார்னா வாங்குறது அப்படின்னு. அடுத்தது ஃப்ரெண்ட்.
आपके सामने मैं கிளாஸஸ் ले रही हूँ. आपने सामनेனா, சாம்னேனா உங்க முன்னாடி நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப முன்னாடி அப்படின்ற விஷயம் நான் இது வரைக்கும் வெக்காபுலரி சென்டென்ஸ்ல நான் சொல்லி கொடுத்தது இல்ல. இந்த விஷயத்த கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்லணும்னா சாம்னே. என்ன சொல்லணும்? சாம்னே. சாம்னேனா என்னது? ஃப்ரெண்ட். சாம்னேனா ஃப்ரெண்ட். आपके सामने मैंने आटा घुमा, घुमाना நான் சப்பாத்தி பிசைஞ்சேன், குமானா செய்யறது அப்படின்னு அர்த்தம். आपके सामने मैंने तो हिंदी बात करी, உங்க முன்னாடி தான் நான் ஹிந்தி பேசிட்டு இருக்கேன். आपके सामने तो मैं लिख रही हूँ கவிதா, கவிதானா கவிதை. நான் आपके सामने लिख रही हूँ, आपके सामने टेस्ट लिख रही हूँ, आपके सामने एग्जाम लिख रही हूँ, आपके सामने मैं सब कुछ करवा लेती हूँ. सब कुछ करवा लेती हूँ நான் எல்லாமே உங்க முன்னாடி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு அர்த்தம். சாம்னே அப்படின்னா என்ன அர்த்தம், எப்படி பேசணும்ன்ற சென்டென்ஸையும் நான் அந்த வெக்காபுலரியோட சொல்லி கொடுக்குறேன். எந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு தேவைப்படுதோ ஃப்ரண்ட் ஆஃப் அப்படின்னு வர இடத்துல நீங்க என்ன வேர்டு யூஸ் பண்ணணும்? சாம்னே. என்ன வேர்டு யூஸ் பண்ணணும்? சாம்னே. சாம்னே. சாம்னேனா ஃப்ரண்ட். ஷாம்னே, சாம்னே, சாம்னே, ஷாம் இல்ல சாம்னே, சாம்னே. அடுத்தது மாலிக். மாலிக்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். மாலிக்னோடனே பாஷா படத்துல வந்து மாலிக் மாலிக் அப்படின்னு ஒரு வேர்டு வந்து பாஷா படத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய படத்துல மாலிக்ன்ற ஒரு ஹிந்தி வேர்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல கூட, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் வீட்ல கூட மாலிக்ன்ற பேர் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மாலிக்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட முதலாளிய மாலிக், முதலாளி அப்படின்னு அர்த்தம். மாலிக்னா முதலாளி. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், சேட் ஜி, சேட் ஜி, சேட்டு போறாரு பாரு அப்படின்னு. சேட்னா என்ன அர்த்தம்னா மாலிக்குன்னு அர்த்தம், பாஸ்ன்னு அர்த்தம். அதனாலதான் யாரையும் நீங்க சேட்ஜின்னு சொல்லி கூப்பிடாதீங்க, அவங்க உங்களுக்கு முதலாளி கிடையாது. அதனால எப்பயுமே சேட்டு கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் சொல்லிட்டு போறாதீங்க. ஏன்னா நீங்க அவங்கள சேட்டு சேட்டு சேட்டுன்னு கூப்பிடுறதுமே இது வந்து அவங்கள முதலாளி அப்படின்னு அர்த்தத்தை குறிக்கும். அதனாலதான் நான் எப்பயுமே நான் உங்களுக்கு நிறைய வார்த்தை ஹிந்தியில சொல்லி தரும் போது சில விஷயங்களும் சொல்லித்தரேன். நான் வந்து நகை அடகு கடைக்கு போறேன், அதாவது கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது எப்படி, சேட்டு கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்றது எப்படி? சேட்டுனா முதலாளின்னு அர்த்தம். சோ அதனால அவங்க உங்களுக்கு முதலாளி கிடையாது. நீங்க ஒரு விஷயம் வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் போற ரிலேஷன்ஷிப் அவ்வளவுதான். அவங்கள நீங்க என்னைக்குமே முதலாளின்னு சொல்லி தெரியாம நம்ம ஹிந்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கோம். இனிமே எந்த சூழ்நிலையும் யாரையும் நம்ம அவங்களுக்கு அடிமை கிடையாது, நம்ம அவங்க நமக்கு முதலாளி கிடையாது. அதனால யாரையும் சேட்டுன்னு சொல்லி இனிமே கூப்பிடாதீங்க. ஹிந்திக்காரங்களை பார்த்தோன்னே நம்ம எல்லாரும் கூப்பிடக்கூடிய முக்கியமான வார்த்தையில, தப்பு பண்ணக்கூடிய முக்கியமான வார்த்தையில சேட்டு, சேட்ஜி அப்படின்னு சொல்லிட்டு பேசுவோம். எப்பயுமே எந்த சூழ்நிலையிலும் அவங்கள முதலாளிங்கிற இடத்துல வைக்காது. உண்மையிலேயே அவங்க உங்களுக்கு முதலாளி, நீங்க அவங்களுக்கு கீழே வேலை பாக்குறீங்கன்னா தாராளமா அவங்கள மரியாதையா சேட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம். இனிமே எந்த சூழ்நிலையும் சேட்ஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடாதீங்க. ஹிந்தில நம்ம பண்ணக்கூடிய சில தவறுகளையும் அர்த்தம் தெரிஞ்சு பேசினா ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது உங்க வீட்லயும் சரி, உங்க கிராமத்துலயும் சரி, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, தெரியாம சேட்டு வீட்டுக்கு போறேன், சேட்டு கடைக்கு போறேன் அப்படின்ட்டு யாராவது பேசினாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த இடத்துல நம்ம தெரிஞ்ச அர்த்தத்தை சொல்லி கொடுங்க. சேட்டுனா என்னது? முதலாளி, பாஸ், மாலிக்னு அர்த்தம். அவங்க உண்மையிலேயே அவங்களுக்கு மாலிக்னா தாராளமா அவங்கள செஞ்சு கூப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனா வந்து நீங்க வந்து ஒரு ஜஸ்ட் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா எந்த சூழ்நிலையும் எல்லாரையும் முதலாளி, பாஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதனால எந்த சூழ்நிலையும் நான் இந்த நகையை எங்க வாங்கினேன் அப்படின்னு கேட்டா சேட்டு கடையில வாங்கினேன் அப்படின்னு. தயவு செய்து சேட்டு கடையில வாங்கினேன்னு இனிமே சொல்லாதீங்க. அந்த கடைக்கு என்ன பேர் இருக்கோ அந்த கடையில இருக்கிற மனிதர்கிட்ட வாங்கினேன், அவங்களோட பேரை கூட சொல்லி நீங்க யூஸ் பண்ணலாம். சேட்டுன்னு நீங்க இனிமே யாரையும் தயவு செய்து தெரியாம தப்பு தப்பா நம்ம ஹிந்தி பேச வேணாம். அது அவங்களுக்கு என்னத்த கொடுக்கும்னா, அவங்களுக்கு தெரியும் சேட்னா முதலாளி, அவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் கேட்கும் போது. பட் உண்மையிலே அவங்க மரியாதைக்குரிய நபரா இருந்தாலும் முதலாளியா இருந்தாலும் அவங்கள சேட்டுன்னு கூப்பிடுறதுல தப்பு கிடையாது. மாலிக் அப்படின்னு அர்த்தம். சேட்னா மாலிக், மாலிக்னா பாஸ் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டிஃபிகல்ட். डिफिकल्ट ना ये काम बहुत मुश्किल होता है, मेरे से करना नहीं होता है அப்படின்னா என்ன அர்த்தம்? मुश्किल, मुश्किल ना बहुत डिफिकल्ट होता है, मैं आपसे क्लास करने में बहुत मुश्किल होता है, எனக்கு டிஃபிகல்ட்டா இருக்கு, நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னா அது எப்படி ஹிந்தில சொல்லணும்? முஷ்கில் होता है, முஷ்கில் ஹே, முஷ்கில் ஹேனா ரொம்ப கடினமா இருக்கு, ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். முஷ்கில்னா என்னது? டிஃபிகல்ட். டிஃபிகல்ட்னா முஷ்கில். இத சென்டென்ஸ்ல எங்கெல்லாம் யூஸ் பண்ணி பேசலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, मुझे खाना बनाना डिफिकल्ट होता है, मुझे ये काम करने में मुश्किल होता है, ये काम करने में मुश्किल होता है ना, இந்த வேலை பாக்குறது எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒர்க்கா இருக்கு. मुझे லேப்டாப் में सब करना मुश्किल होता है அப்படின்னா லேப்டாப்ல எனக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டிஃபிகல்ட்டா இருக்கு. ये प्रॉब्लम சால்வ் करने में मुझे मुश्किल होता है அப்படின்னா எனக்கு இந்த சம்ம எனக்கு வந்து ப்ராப்ளம் கிளியர் பண்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, டிஃபிகல்ட்னா கஷ்டமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? முஷ்கில். என்ன சொல்லுவாங்க? முஷ்கில். முஷ்கில்ன்ற வேர்டு நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுக்கு அர்த்தம் உண்மையான மீனிங் என்னன்னு அப்படின்னு இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. தைரியமா ஹிந்தி பேச ஆரம்பிங்க. அடுத்தது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, மேரே घर पे मेहमान ஆயா. மேமான், மேமான், மேமான் அர்த்தம் மெஹமான் அப்படின்னு அர்த்தம். மெஹமான்னா என்னது? கெஸ்ட்னு அர்த்தம். உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னா அது எப்படி சொல்லணும்? மேரே घर पे मेहमान ஆயே, அதனால முஜே கானா பனானா ஜரூரத்தே, அவங்களுக்கு நான் சமைக்கிறது ரொம்ப முக்கியமான பணி அப்படின்னு அர்த்தம். முஜே கானா பனானா ஜரூரத்தே கியூங்கி மேரா घर पे बहुत ही मेहमान आ गए, மேரே ஷாதியோ பே बहुत मेहमान आ गए, என்னோட கல்யாணத்துக்கு நிறைய மேமான் வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். மேமான்னா என்ன அர்த்தம்னா கெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். ஹமாரா ஃபங்க்ஷன் பே बहुत सारे मेहमान ஆ கயே. மேமான் ஆயானா எங்க வீட்டுல நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க, என்னோட ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் கெஸ்ட் வந்திருக்காங்க. ஹமாரா घर का शादी में, ஷாதினா என்னது? மேரேஜ் அப்படின்னு அர்த்தம். ஷாதி பே बहुत ही सारे मेहमान ஆ கயே, மேமான்னா கெஸ்ட். அது எப்படி எந்தெந்த சுச்சுவேஷன்ல என்னென்ன சென்டென்ஸ்ல எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். மேமான்னா நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன்னா வரக்கூடிய விஷயத்துக்கு சொல்லக்கூடிய கெஸ்ட் தான் மேமான் சொல்லுவாங்க. ஹம்கோ ऐसा மில்னே கே லியே மேமான் ஆ கயே, எப்படி பாக்குறதுக்காக எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கெஸ்ட்னா என்ன அர்த்தம்? மேமான் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது by the way. By the way உங்களை நான் மீட் பண்ணதுல I am very happy. वैसे आपको मिलने में बहुत खुशी அப்படின்னா வேசே, வேசேனா by the way. By the way உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றதுக்கு ஹிந்தில எப்படி சொல்லணும்? वैसे, वैसे आपको मिलने में बहुत सारे खुशी है, बहुत सारे अच्छा लगता है आपसे, वैसे आपको बात करने में मुझे बहुत बढ़िया लगता है, बहुत अच्छा लगता है, वैसे आपको दोबारा देखने में बहुत अच्छा लगता है। दोबारा ना அடுத்த தடவை பாக்குறது, ரெண்டாவது தடவை பாக்குறது बहुत अच्छा लगता है। वैसे आपको डेली वीडियो देखने में मुझे बहुत कुछ सब कुछ सीखने को मिलती है। सीखने को मिलती है ना, எனக்கு கொஞ்சம் கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. वैसे आपको आपके वीडियो देखने में मुझे कुछ तो कुछ मुझे नया चीज मिल रहा है, नया चीज मिल रहा है ना, ஏதாவது ஒரு புதுமையான விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம். வேசே அப்படின்னா பை the வே. வேசேனா என்ன சொல்லணும்? பை the வே. வேசேனா என்ன சொல்லணும்? By the வே. அடுத்தது சுத் கீ அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுத் கீனா பியூர் கீ அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுத்னா பியூர். ஏ சுத் கோல்டு. கோல்டுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? சோனா. நான் சொல்லி கொடுத்திருக்கேன்ல, சோனா. சுத் சோனா ஹே அப்படின்னா சுத் சாந்தே, சாந்தேனா வெள்ளி அப்படின்னு அர்த்தம். ஒரு கிளாஸ்ல நான் உங்களுக்கு அந்த வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்பு இதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் ஹிந்தில எப்படி சொல்லலாம்னு ஒரு நாள் நான் கிளாஸ் எடுக்கிறேன். சோ அது நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அடுத்தது சுத். சுத்துனா என்னது? பியூர். பியூர் ரொம்ப வந்து purest gold, purest diamond, purest சப்தா, சப்தனா வார்த்தை, பியூரஸ்ட் சப்தானா வார்த்தை அப்படின்னு அர்த்தம். பியூரஸ்ட், பியூரஸ்ட்க்கு என்ன சொல்லுவாங்க? சுத், சுத் மில்க், சுத் தகி, சுத் தூத், சுத் கீ அப்படின்னா என்ன அர்த்தம்? சுத்துனா சுத்தமான, தூய்மையான அப்படின்னு அர்த்தம். சுத்து சுத் சுதந்திர தேசி அப்படின்னா ரொம்ப பியூரஸ்டான தேஸ், அதாவது बहुत प्यूरेस्ट प्यार रहता है அப்படின்றதுக்கு சுத்த பியார் रहता है. சுத்த சுத்த பியார் அப்படின்னா ரொம்ப பியூரஸ்ட் லவ் அப்படின்னு அர்த்தம். சுத், சுத்துன்ற வேர்டு எங்கெங்க யூஸ் பண்ணோம் அப்படின்றத நான் சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்தது சோச். सोच के बात करो पहले, आप लिखने को पहले सोच के लिखो. சோச், சோச்ன்ற வேர்டு நான் சொல்லி கொடுத்திருப்பேன், நிறைய இடத்துல பேசியிருப்பேன். ஆனா அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோச்னா திங்க். திங்க், सोच के बात करो आप, बिना सोच के कभी भी बात मत करना, क्योंकि आप गलतियां लिख सकते, गलतियां लिख सकते ना, தப்பா எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோச் கே லிக்கோ அப்படின்னா எழுதுறது, லிக்குனா எழுதுறது. சோச் கே ஆப் பாத் கரோ, திங்க் பண்ணி பேசு. சோச் கே ஆப் போலோ, சோச் கே போலோனா அதாவது திங்க் பண்ணி பேசு அப்படின்னு அர்த்தம். இப்ப இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இந்த வேர்ட் எல்லாம் ஒரு வாய்ஸ் பண்ணிடலாம். சேவா, சேவானா சர்வீஸ் அப்படின்னு அர்த்தம். கிஸ்லியே what for. பச்சத், பச்சத்னா சேவிங்ஸ். பச்சத் கர்னா, பச்சத் கர்னா டு சேவ். பச்சத் கர்னானா என்ன அர்த்தம்? டு சேவ் அப்படின்னு அர்த்தம். உதார், உதார்னா பாரோ, உதார் கர், உதார் லேலோ உன்சே அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்ச நேரத்துக்கு நீ கடன் வாங்கு அப்படின்னு, உதார் அப்படின்னு அர்த்தம். சாம்னே, சாம்னேனா இன் ஃப்ரண்ட் ஆஃப் you, சாம்னேனா front of you அப்படின்னு அர்த்தம். மாலிக், மாலிக்னா பாஸ், பாஸ்க்கு மாலிக் இல்லைன்னா சேட்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, மாலிக் அப்படின்னு அர்த்தம். मुश्किल, आपसे बात करना बहुत मुश्किल होता है, आप फटाफट बात करते हैं, अब आप मैंने कैसे सुना அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஃபாஸ்டா பேசுறது எனக்கு ரொம்ப கேக்குறதுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கு. முஷ்கில், முஷ்கில், முஷ்கில்னா டிஃபிகல்ட். அடுத்தது மெஹமான், மெஹமான் அப்படின்னு அர்த்தம். மெஹமான்னா என்னது? கெஸ்ட். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா இனிமே मेहमान आ गई, हमारा घर पे मेहमान आ गई, आपसे बात नहीं कर सकते, मैं कल बात करूंगी आपसे அப்படின்னா நீங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, முझे जरूर जाना है அப்படின்னா நான் அவசியமா போகணும். मैं आपसे बाद में मिलती हूँ அப்படின்னா நான் அப்புறமா உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது वैसे, वैसे ना बाय the वे, वैसे आपको वीडियो देखना कैसे लग रहा है, बाय the वे आपको वीडियो देखना कैसे लग रहा है அப்படின்னு அர்த்தம். बाय the वे ना वैसे, वैसे आपको कैसे लग रहा है वीडियो देखना, नीचे कमेंट में सेक्शन में डाल दो आपको कैसे लग रहा है, कैसे लग रहा है ना உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நமக்குள்ள இருக்கிற பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னும் நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
அடுத்தது சுத்த கமெண்ட் ஆ ரஹே முஜே, அதாவது பியூரா எனக்கு கமெண்ட் வருது. சுத்த கீ, சுத்த தூத், சுத்த தகி அப்படின்னா சுத், சுத்துனா பியூர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சோச், சோச்னா திங்க், திங்க் அதாவது யோசிக்கிறது, யோசிச்சு பேசு, யோசிச்சு எழுது, யோசிச்சு நீ செயல்படு அப்படின்றதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சோச். सोच, सोच के बात करो, सोच के लिखो, सोच के फिर सो जाओ, सोच के आप उठ जाओ, सोच के आप चलाओ, सोच के आप पानी पे काम करना, सोच के அதை திங்க் பண்ணிட்டு உன்னோட வேலைய நீ செய்ய அப்படின்னு அர்த்தம். சோச்சுனா திங்க் பண்ணி செய்யன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்க ஏதாவது ஒரு புதுமையான வார்த்தையை எனக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல இருந்து ஒரு வார்த்தை கிசிலியே, பச்சத், உதார், சாம்னே, மாலிக், முஷ்கில், மேமான், வேசே, சுத், சோச், இதுல இருந்து ஏதாவது ஒரு வார்த்தை எடுத்து கீழே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சென்டென்ஸ், ஹோல் சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. சப்போஸ் எனக்கு அனுப்புறதுல உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு, வெக்கமா இருந்துச்சுன்னா ஒரு நோட் எடுத்து பென் எழுதி அதை போட்டோ எடுத்து 9500116572 நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலும் I am always ready to visit. அந்த நான் உங்களோட வீடியோஸ், உங்களோட இதெல்லாம் நான் பாக்குறேன். இல்ல முக்கியமான விஷயம், இது வரைக்கும் 36 நாள் நான் கிளாஸ் எடுத்துட்டேன். இனிமே எனக்கு நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், என் நம்பருக்கு ஏதாவது ஹிந்தில நீங்க பேசி வீடியோ ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. எந்த அளவுக்கு நீங்க ட்ரெயின் ஆயிருக்கீங்க அப்படின்னு உங்களை நான் நேர்ல வந்து உங்கள்கிட்ட பார்த்து பேசுறதுன்றது இம்பாசிபிள். அது மட்டும் இல்லாம உங்களை மீட் பண்றது, இப்ப என்னோட சப்ஸ்கிரைப் நீங்க ஒரு 2300 சப்ஸ்கிரைப் இருக்கீங்கன்னா அத்தனை சப்ஸ்கிரைபும் நான் பார்த்தது கிடையாது. சோ அதனால நான் நீங்க எந்த அளவுக்கு என்கிட்ட இருந்து ஹிந்தி கத்துக்கிறீங்க, எந்த அளவுக்கு பேச ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றது உங்களை நான் மீட் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சின்ன சென்டென்ஸ், இந்த இதுல இருந்து கூட நீங்க 2 சென்டென்ஸ் எடுத்து நீங்க உங்களே ஒரு ஆடியோவாவோ இல்ல வீடியோவாவோ நீங்க ஷூட் பண்ணி இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரை நீங்க நோட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணலாம். இன்னும் பெட்டர் வெர்ஷனா உங்களுக்கு என்னோட கிளாஸ் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் அவைலபிள். நீங்க 24 ஹவர்ஸ்ல எனக்கு எப்ப மெசேஜ் பண்ணாலும் நான் ஃப்ரீயா இருக்க நேரத்துல உங்களோட டைமிங் என்னோட டைமிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ல ஆன்லைன் அட்டன் பண்றேன். அதே மாதிரி நிறைய கிட்ஸ் வந்து இப்ப எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, குவார்டர்லி லீவ் வரப்போகுது, அதனால சீக்கிரமா ஃபாஸ்டா உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க குழந்தைங்க இந்த குவார்டர்லி ஹாலிடேஸ் லீவ்ல உங்க குழந்தைங்க ஹிந்தி பேசுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஹாலிடேஸை யூஸ் பண்ணுங்க. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே லீவ் வந்திருக்கு இந்த 4 டேஸ். இந்த லீவை யூஸ் பண்ணிட்டு அட்லீஸ்ட் 4 டேஸ் கிளாஸ் ஆகுது நீங்க உங்க குழந்தைய அட்டன் பண்ண வைங்க. கண்டிப்பா நான் சொல்லித்தர ரெடியா இருக்கேன். ஸோ இந்த 4 டேஸ் உங்க குழந்தைங்களுக்கு எப்பெல்லாம் ஹாலிடேஸ் வருதோ அப்பெல்லாம் நீங்க யோசிக்காம மத்த கிளாஸ் எல்லாம் நீங்க அனுப்புறதை விட என்கிட்ட நீங்க சீக்கிரமா உங்க குழந்தைங்க ஹிந்தி பேச வைக்கிறதுன்றது எனக்கு ஈஸியான ஒரு டிஃபிகல்ட்டே இல்லாத ஒரு ஈஸியான வேலை. அதை நான் உங்க குழந்தைங்களுக்கும் சரி நீங்களும் சரி உங்க ஆபீஸ்ல இப்போ ஒரு நல்ல கவர்மெண்ட் ஹாலிடே வருது, லீவா இருக்கும்போது உங்களோட டைமை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி நீங்க கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த நம்பரை என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. அன்டில் நான் உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோல நான் ஒரு பெட்டர் வெர்ஷன்ல நான் உங்களை மீட் பண்றேன். Until bye bye, take care.